ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் அஸ்த நட்சத்திரம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கிய புத பகவான் ஆட்சி உச்சம் பெறும் வீடு இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு சுமாரான பலனை தருமா இல்ல அற்புதமான பலன்களை வாரி வழங்குமா கிரகங்களுடைய நிலை எப்படி இருக்கிறது என்று பார்த்தோமானால் ராசியில் கேது ஏழாம் இடத்தில் ராகு சரியல்ல சனி ஆறில் இருப்பது ராஜயோகத்தை தரும் விபரீத ராஜயோகத்தை நல்லது செய்வார் குரு எட்டில் இருக்கிறார் இருந்த போதிலும் குரு பார்வை கோடி நன்மையை தரக்கூடிய இரண்டாம் இடம் நாலாம் இடத்தை பார்ப்பதால் மிக சிறப்பாக நல்லது செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம் இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கும் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது ஆனபோதிலும் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் ராசியில் கேது உங்களுக்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய இன்வால்மெண்ட் எதுலேயும் இருக்காது உங்களை நீங்களே கொஞ்சம் தாழ்வு மலப்பான்மை இருக்கும் நம்மளால் இது முடியுமா செய்வோமா அப்படின்னு உங்களை நீங்களே குறைச்செலாம் எடை போட்டுப்பீங்க கேது இருந்தால் அப்படி ஒரு நிலை ராகு அதுக்கு ஆப்போசிட் பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடியவர் பிரம்மாண்டத்தினுடைய எல்லைக்கே போகக்கூடிய ஒரு அமைப்பு இப்போ ஏழாம் இடம் என்பது ராகு இருக்கார் அப்படின்னா உங்கள் வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் அப்போ அவங்க சொல்கிறது நீங்கள் ஏற்றுக்க மாட்டிங்க நீங்கள் சொல்லுது அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க பிரச்சனை வரும் அப்போ குடும்பத்தில் என்னதான் அன்னோன்னியமான குடும்பமாக இருந்தாலும் சண்டை சச்சரவு பிரச்சனை பிரிவினை வரும் இப்போ வெளியூர் போகிறோம் உயர்கல்விக்காக போகிறோம் உத்தியோகத்துக்காக போகிறோம் இல்லை சொந்த தொழிலுக்காக போகிறோம் அது வேறு விஷயம் குடும்பத்தை விட்டு பிரியறோம் அப்புறம் நல்லா அங்கே போய் சம்பாதிக்கிறோன்னா அது ஓகே அது அதற்கான வாய்ப்புகள் இருக்குது ஏன்னா ஏழாம் இடத்துல ராகு ஆனால் இங்கே இருக்கும்பொழுது குடும்பத்தில் பிரச்சனை வரும் நண்பர்கள் கூட எதிரிகளாக மாறுவார்கள் கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் எச்சரிக்கையோடு இருந்துக்குங்க என்ன ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் உடையவர் அதாவது ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் உடையவர் பார்த்திங்கன்னு சொன்னால் சுக்ரன் நல்ல நிலையில் உச்ச நிலையில் இருக்கிறார் ராசிநாதனும் ஏழாம் இடத்தில் நல்ல நிலையில் தான் இருக்கார் ஆனால் ராகுவோடு இருக்கார் அப்போது நல்ல நிலையாக எதுவும் ஒரு ஃபுல் விங்கு ரா எதையும் செயல்படுத்த விட மாட்டார் ராகு பகவான் அவருடைய பிடியில் எல்லாத்தையும் வச்சுப்பார் ராகு கேதுக்கள் தான் பலமான ஒரு கிரகங்கள் மற்ற கிரகங்கள் பலத்தை இழந்து விடுகிறது அப்படின்னு சொல்கிறோம் அப்போது என்னதான் சுக்கரன் உச்சமாக இருந்தாலும் கலைத்துறை அன்பர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரி இருக்கும் கடைசியில் கை நழுவி வேற ஒருத்தருக்கு போகும் இல்லை கிடைச்சாலும் திருப்தி இல்லாத ஒரு சூழல் அதே நேரத்தில் உங்கள் ராசிநாதன் ஏழாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறார் வாழ்க்கை துணை ஏழாம் இடத்து அதிபதி எட்டுக்கு போயிட்டார் வாழ்க்கை துணை அல்லது மனைவி மூலம் உங்களுக்கு நல்லது நடக்கும் ஒன்று அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜூல்ஸோ கொண்டு வருவாங்க அல்லது அவங்க வேலை பார்க்குறவங்களாக இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் ஸோ ஏழாம் இடத்து அதிபதி ஏழுக்கு ரெண்டில் இருக்கிறதால கணவன் மனைவி மட்டும் இல்லைங்க இப்போது சொந்த தொழில் பண்ணுறீங்க இந்த தொழில் பண்ணுற இடத்துல வந்து நிறைய வரா கடன்கள் இருக்கும் இதெல்லாம் எங்கெங்கே வசூலாக போகுது அப்படின்னு வருத்தப்பட்டு இருப்பீங்க ஆனால் இந்த காலகட்டம் அவங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது உங்கக்கிட்ட வாங்கிட்டு போகிறாரு பாருங்க அவருக்கு சூழ்நிலை சரியாக இருந்தது சரியில்லாமல் வந்தது இப்போ அவருக்கு நேரம் இருக்குது திருப்பி தர்றதுக்கு தயாராக வராது ஒருவார் திருப்பி கிடைக்கும் அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த சனி பகவான் ஆறில் இருக்கிறார் விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொன்னால் இந்த பிள்ளைகளுடைய வயசு பிள்ளைகள் இருக்காங்க முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தேடல்கள் என்பது வசப்படும் இப்போ அவங்க வந்து வேலைக்காக இன்ட்ரிவ் அட்டன் பண்ணுவாங்க எக்ஸாம் எழுதுவாங்க யூபிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுவாங்க நீட்டு எக்ஸாம் எழுதுவாங்க இப்படி அவங்களுடைய தேடல்கள் என்பது எக்ஸாம்பிளில் செலெக்ஷன் ஆகி வேலை வாய்ப்பு கிடைக்கும் அது மட்டும் இல்லை இப்போ ஸ்போர்ட்ஸில் ஈடுபாடு இருக்கும் இவங்களுக்கு அந்த ஸ்போர்ட்ஸில் இவங்க ஜெயிக்க முடியும் பத்தோடு பதினொன்னாக இருந்தவங்க இப்போ நம்பர் ஒன் நம்பர் டூ பொசிஷனுக்கு வர முடியும் அப்படின்னு சொல்லலாம் இந்த ரெண்டாம் இடத்துல ஒரு பார்வை இருப்பது என்பது குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் குதூகலம் நல்ல பண வரவு பொருள் வரவு சிறப்பாக இருக்கும் இதுவே போதுங்க ஃபிஃப்டி பர்சன்ட் ஓகே இந்த இடத்தை சனி பார்க்குறாரு இளைய சகோதரருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வந்தே தீரும் எச்சரிக்கையாக இருங்க இந்த பிபிஓ சாஃப்ட்வேர் ஹார்ட்வேரில் வேலை பார்க்குறவங்க இந்த இரவு நேர பணியாளர்கள் இது இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் மற்றபடி நாலாம் இடத்தை குரு பார்ப்பது ஒரு சிலர் சொத்து வத்துக்களில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய காலகட்டம் வீடு வாசல் மனை இல்லை வண்டி வாகனங்கள் அப்படி இல்லை நகலெட்டு வாங்கிறது ஏன்னா நான் குரு வீடு இல்லையா அப்போ ஏதாவது ஒரு பொருளை விலையுர்ந்த பொருளை வாங்கிறது இப்படி உங்களுக்கு அற்புதமான காலகட்டம் தாய் தாய்வடி சொந்தங்கள் அனுகூலமாக இருப்பார்கள் செலவினங்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு சுப செலவுகளே ஏற்படும் இந்த பத்திரிகை துறை மீடியா துறை மற்றபடி அரசாங்கத்தில் உயர் பதிவில் இருக்கிறவங்களும் சரி சூரியனை சனி பார்க்க இருக்கிறவங்களும் சரி செவ்வாயோட சனி சேர்ந்து இருக்குது இந்த மெக்கானிசம் இந்த ஒரு கம கம்பெனியில் மிஷின் ஆப்ரேட்டர்லாம் இருப்பாங்க இல்லையா அப்போ அவங்களெலாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக வேலை பார்க்கணும் அரசாங்கத்தில் உயர் பதிவில் இருக்கிறவங்களும் எச்சரிக்கையாக இருக்கணும் பத்திரிகைத்துறை மீடியாத்துறை எழுத்துத்துறை சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் விழிப்புணர்ச்சி தேவை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் மற்றபடி நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள் துர்கையை போற்றுங்கள் வெளிநாட்டு திட்டம் அனுகூலத்தை தருமா கண்டிப்பாக அனுகூலத்தை தரும் தாராளமாக வெளிநாடு போக விரும்பும் மண்பர்கள் வெளிநாடு செல்லலாம்